Ansh Mishra தான் பிறந்த ஊரான Allahabad தில் இருந்து கிளம்பி இன்றோடு 150 நாள் நிறைவடைந்துள்ளது. சரி, அதுக்கென்ன இப்போ என்பவர்கள் நம்ப முடியலையே, எக்ஸெலன்ட், வாழ்த்துக்கள், எங்க வீட்டுக்கும் வந்து 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு போங்க என்று கமெண்ட் தெளிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். கேமரா, லேப்டாப், மொபைல் போன், 4-5 செட்டு ஆடைகள், ஷூ, ஒரு டிராவல் பேக். சத்தியமாக இது மட்டும்தான் Ansh Mishra கிளம்பும் போது எடுத்து வந்தவை. கையில் ஒரு ரூபாய் கூட கிடையாது. ஆனால் Allahabad வழியாக குஜராத், ராஜஸ்தான், ஜெய்சால்மர், வயநாடு, kerala, பெங்களூரு என்று டூர் அடித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைப்பது போல் இந்த பயணம் எல்லாமே முன்கூட்டியே ticketgoose.comிலோ ரயிலிலோ முன்பதிவு செய்துவிட்டு வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு தொடர்கிற பயணம் இல்லை. எல்லாமே லிப்ட் தான். அங்கங்கே கிடைக்கும் உணவுப் பொருட்கள் தான் சாப்பாடு. நடுரோட்டில் நின்று கையை ஆட்டி லாரியிலேயோ பைக்கிலேயோ காரிலேயோ லிப்ட் கேட்டுதான் இத்தனை தூரம் வந்திருக்கிறார். பிச்சைக்காரன் படத்தில் வரும் விஜய் ஆண்டனி போல் கையில் நயா பைசா கூட இல்லை. அப்புறம் சாப்பாடு எல்லாம் எப்படி? சாப்பாடு எல்லாம் டெய்லி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா நான் சந்தோஷமா இருக்கேன் என்று கன்னியாகுமரி செல்வதற்கு லிப்ட் கேட்டு நடுரோட்டில் நின்று கொண்டிருந்தவரை சென்னை பைபாஸில் மடக்கினோம். Ansh Mishra பிறப்பிலேயே பணக்காரர். வளர்ந்தவுடன் மாடலானார். BEd பட்டப்படிப்பை முடித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் கை நிறைய சம்பாதித்தவருக்கு திடீரென அந்த யோசனை வந்தது. காசு இருந்தால்தான் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? இந்த உலகத்தில் பணம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுதுன்னு ஒரு பேச்சு இருக்கு. பணத்தால எது வேணாலும் வாங்கலாம், ஆனா ஜாலிய வாங்க முடியாது. அதை நிரூபிக்கத்தான் இந்த பயணம். அதுக்காகவே நான் பாத்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டேன். எல்லாரும் லூசு பிடிச்சிருச்சான்னு திட்டினாங்க. வீட்டுல அம்மா கூட ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. பணம் இல்லாமலும் இந்த உலகத்துல ஜாலியா இருக்கலாம், இந்த உலகம் அன்பால நிறைஞ்சதுன்னு எடுத்துக்காட்டத்தான் வீட்ல இருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி கிளம்பினேன் என்று அசால்ட்டாக சொல்கிறார் Ansh Mishra. சாதாரணமாக சொந்த ஊருக்கு லிப்ட் கேட்டாலே ஒரு மாதிரி பார்ப்பார்கள். Allahabad தில் இருந்து பென்ஸ் முதல் சைக்கிள் வரை எல்லாவற்றிலும் லிப்ட் மூலமாக மட்டுமே சென்னைக்கு வந்திருக்கிறார் Ansh Mishra. இருந்தாலும் அவருக்கு அதிகமாக லிப்ட் கொடுத்து உதவியது லாரி டிரைவர்கள் தானாம். எனக்கு லாரி டிரைவர்கள் மேல ஒரு நல்ல மதிப்பு வந்திருக்கு. இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துறதுல ட்ரக் டிரைவர்கள் தான் ஹீரோன்னு சொல்லுவேன். எனக்கு லிப்ட் கொடுத்ததுக்காக மட்டும் இதை சொல்லல, அவங்க படும் கஷ்டங்கள் இந்த நெடுஞ்சாலை வாழ்க்கையில தான் எனக்கு தெரிஞ்சுது. நான் பாதி தூரம் வந்ததே லாரியில தான். ஒரு தடவை 2.5 நாள் எதுவுமே கிடைக்காம சாப்பிடாம நடந்துகிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு அன்பா சாப்பாடு சமைச்சு கொடுத்து கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் வரைக்கும் எனக்கு லிப்ட் கொடுத்து உதவுனது லாரி டிரைவர்கள் தான் என்று சொல்லும் Ansh Mishra தங்குவதற்கு என்று எதையும் தேடி போவதில்லை. செல்லும் வழியில் நெடுஞ்சாலையிலோ கோயில் வாசலிலோ காட்டில் குட்டியாய் டென்ட் அடித்தோ தங்கிக் கொள்வாராம். பயணம் என்றாலே எக்கச்சக்க அனுபவங்கள் கிடைக்கும். அன்ஸ் பஸ் இல்லாமல் சும்மாவே பயணிக்கிறார். அனுபவம் இல்லாமலா இருக்கும்? kerala மாநிலம் வயநாட்டில் நட்ட நடு ராத்திரியில் இவர் தங்கும் போது விலங்குகளிடம் இருந்து தப்பித்தது, போலீஸ் வளையத்திடம் இருந்து தப்பித்தது, குஜராத்தில் மிகப்பெரிய டவரில் ஏறி மூச்சு திணறியது என்று பல சிலிர் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டார். காட்டுக்கு நடுவில் செல்பி ஸ்டிக் மூலம் மொபைல் போனில் படம் எடுத்துக் கொண்டிருந்ததை துப்பாக்கி வைத்திருக்கும் வேட்டைக்காரன் என்று தவறாக நினைத்து kerala போலீஸ் சுற்றி வளைக்க தீவிரவாதியின் விசாரணை வளையத்துக்குள் சிக்கி தப்பித்த அனுபவம் எல்லாம் மறக்கவே முடியாதது என்று சொன்னார் Ansh Mishra. இதுவரை 2 யூனியன் பிரதேசங்களையும் 8 மாநிலங்களையும் இந்த 150 நாட்களில் கடந்துவிட்டார் Ansh Mishra. ஒவ்வொரு மாநிலத்திலும் இவரை பற்றி கேள்விப்பட்டு அந்தந்த ஏரியாவில் இருப்பவர்கள் இப்போது இலவசமாக தங்கும் இடம், சாப்பாடு எல்லாம் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்படிதான் சென்னையில் ஒரு நண்பர் வீட்டில் தங்கி இப்போது கன்னியாகுமரிக்கு கிளம்பி விட்டார். இவ்வளவு அன்பு நிறைந்த உலகத்துல நாம தான் பணத்துக்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்கிட்ட சுத்தமா பணம் இல்ல, ஆனா இந்த உலகத்திலேயே சந்தோஷமானவன் நான் தான் என்று தத்துவமாக பேசும் அன்ஸ், வறுமையின் நிறம் சிவப்பு கமல் போல ஒரு ஆப்பிள், 3 பன், பிஸ்கெட் பாக்கெட் என பல நாட்கள் ஓட்டியிருக்கிறாராம். அன்சிடம் இருக்கும் ஒரு குறிக்கோள், சாப்பாடு கொடுங்கன்னு யாருக்கிட்டையும் கேட்டதில்லையாம். கன்னியாகுமரியிலிருந்து மேலும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறாராம் அன்ஸ். அதாவது அந்தமானுக்கு லிப்ட் கேட்டே போவது. சிலர் அந்தமானுக்கு விமான டிக்கெட் எடுத்து தருவதாக சொல்லியும் அதை மறுத்துவிட்டாராம் அன்ஸ். அப்புறம் எப்படி? வான் பயணத்தை தாண்டி அந்தமானுக்கு சாலைகள் இல்லை, அதனால கப்பல்ல தான் லிப்ட் கேட்டு போயாகணும். எப்படி ஆச்சும் அந்தமான் போயிட்டு தான் Allahabad போவேன், எத்தனை நாட்கள் ஆனாலும் பரவாயில்லன்னு பாய் பாய் சொல்லிட்டு பைக்ல லிப்ட் கேட்டு கிளம்பி விட்டார் Ansh Mishra. கப்பல்ல லிப்ட் கேட்டு போற முதல் ஆள் அன்ஸ் தான். கையில் காசு இல்லை என்றால் முகத்தை சிடுசிடுவென வைத்திருப்பவர்களுக்கு Ansh Mishra சொல்வது இதுதான்: சந்தோஷமாக இருப்பதற்கு காசு பணம் தேவையில்லை. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.